தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு பொங்கல் பரிசாக 3000 ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆணை பிறப்பித்திருக்கிறார்.
இது ஒரு தேசிய அவமானம். இதெல்லாம் ஒரு தேசிய அவமானம். குடிகளை வந்து ஒரு அவமானப்படுத்துறது தன்மான இழப்புன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் தமிழர்களுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு பண்டிகை, அவனோட தேசிய பண்டிகை பொங்கல் தான். காலம் பூரா உழைக்கிறான், ஒரு ஆண்டு முழுக்க உழைக்கிறான். அந்த பண்டிகையை அவன் புடவை எடுத்து இது பண்ணி கரும்பு வாங்கி, காய்கறி வாங்கி, வெல்லம் வாங்கி, இது வாங்கி, அரிசி வாங்கி ஒரு மகிழ்ச்சியாக கொண்டாட முடியாத வறுமையில் இருக்குது. 1000 ரூபா பொங்கல் கொடுக்கணும், 5000 கொடுக்கணும், இலவச வேட்டி சேலை கொடுக்கணும், வெல்லம் கொடுக்கணும், அரிசி கொடுக்கணும், ஒரு முளை கரும்பு கொடுக்கணும், கூடவே ஒரு கயிறும் கொடுக்கணும், தூக்கில் போய் தொங்கி சாகிறது. இது ஒரு ஆட்சி, இது ஒரு கேவலம். விளைய வச்ச நெல்லை வீதியில போட்டு முளைக்க விட்டுவிட்டு என்ன நீ 1000 500 கொடுத்துக்கிட்டு 5000 கொடுத்துக்கிட்ட நீ ஒரு மாவட்டந்தோறும் சேமிப்பு கிடங்கு வச்சு அதை கொள்முதல் செஞ்சு பாதுகாக்க முடியாதா? இந்த அரிசி கொடுப்பு எங்க இருந்து கொண்டாருங்க? ஆந்திராவில இருந்து. ஏன் அரிசி என்னாச்சு? ஏன் நல்லா வச்சு அரிசி அரிசியா வராதா? இதெல்லாம் வந்து ஒரு கேடுகட்ட ஆட்சி முறை. இதெல்லாம் ஒரு கொடுமையான ஆட்சி முறை. இது நீங்க 50,000 கூட கொடுங்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. என்ன ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சு, 80,000 கோடிக்கு மேல வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம்.
இலவசங்கள் வேண்டாம்.
இதுல 5000 கொடு, எங்கேருந்து கொடுப்பீங்க? இன்னொரு 50,000 கோடி கடன் வாங்குவீங்க. இந்த கடனை எவன் கட்டுறது?
ஏற்கனவே நிதி சுமையா இருக்குங்கிறாங்க. ஆனா இந்த ஏற்கனவே மாநில அரசு வந்து நிதி சுமையில இருக்கு, மத்திய அரசு பணம் தரது இல்லைங்கிறாங்க.
இது
இந்த திட்டத்திலயும் அதே மாதிரி.
அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா இவங்க வந்து கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் செய்வாங்க, செய்தி அரசியல், விளம்பர அரசியல் தான் செய்வாங்க. இவங்க சேவை அரசியல், செயல் அரசியல் தெரியாது, மக்கள் அரசியலுக்கு வரமாட்டாங்க. அதனால கடனை வாங்கி வாங்கி அந்த நேரத்துல அந்த தேவையை இப்ப காசை கொடுத்து தேர்தல் வரும்போது அந்த வாக்கை வாங்கிட்டு பதவிக்கு வந்துருவாங்க. மறுபடியும் அடுத்த தேர்தலை எப்படி செய்யறது? குடும்ப தலைவிக்கு 1000 கொடுத்தோம், சரி இன்னொரு 500 கொடுத்தா அந்த வாக்கை நம்மளை தக்க வச்சுக்கலாம். இதைத்தான் சிந்திப்பாங்க. ஒரு தாயை வந்து ஒரு குடும்பத்தின் தலைவியை ஒரு நாளைக்கு 30 ரூபா கூட சம்பாதிக்க முடியாது. ஒரு இட்லியின் விலை 30 ரூபா, ஒரு இட்லி காசு சம்பாதிக்க முடியாது. இந்த நாட்டை எவ்வளவு தூரத்துக்கு இழுத்துட்டு போவீங்க? நீ 180 லட்சம் 86 லட்சம் கோடி கடன் வந்துட்டு இந்தியாவுக்கு, இவன் 10 லட்சம் கோடி கடன் வந்துச்சு ஒரு மாநிலத்துக்கு. எங்கேயும் இப்ப நிறுத்துவீங்க கடைசியா? நீ கடன் வாங்கி கையெழுத்து போடுறதுனால அவன் வந்து இந்த மீத்தேன் எடுக்கிறேன், ஈத்தேன் எடுக்கிறேன், உன் மலையை வெட்டுறேன், மணலை வெட்டுறேன், நிலக்கரி எடுக்கிறேன், நீ தடுக்க முடியல.
பள்ளிக்கூடம் நீ கட்டில, நாட்டினுடைய செல்வத்திலே ஆக சிறந்த செல்வம் அறிவு செல்வம். ஒரு நாட்டின் எதிர்கால வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுது. இதுதான் உலக பெரிய தத்துவம். அது எல்லாருக்கும் தெரியும். அறிவு கருவறை அங்கதான் இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்தை படிக்க போன பிள்ளை இடிஞ்சு விழுந்து சாகுது. நீ இப்பதான் கட்டி திறந்திருக்க. இது என்ன சொல்ல வர? அரசு பள்ளிக்கூடத்துக்கு வராத புள்ள செத்து போயிரும், தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போன்னு சொல்ற. இதானே அதன் அர்த்தம். அதான் அர்த்தம். படிக்கிற புள்ள உட்கார்ந்து படிக்கிற பள்ளிக்கூடத்தை இந்த லட்சணத்துல கட்டிட்டு நீ எதுக்கு பறக்கிறதுக்கு 5000 கோடி, 2000 கோடி, 3000 கோடி, 500 ஏக்கர், 1000 ஏக்கர் எடுத்து இப்ப திருச்சியில இந்த இருந்த விண்ணூர்தி நிலையத்துல நீங்க எல்லாம் இருக்கிறீங்க, நல்லா படிச்ச பிள்ளை, ஏதாவது பிரச்சனை இருந்ததா? இருந்ததா? எதுக்கு இத்தனாயிரம் ஏக்கரை எடுத்து இவ்வளவு கோடியை போட்டு கொட்டி நீ நாசம் பண்ணிருக்க? நான் உள்ள போனேன், வண்டி இருந்துச்சு, ஏறி போயிட்டேன். இப்ப இந்த 3 கிலோமீட்டர் நடந்தே விண்ணூர்தி நிலையத்துக்கு விண்ணூர்திக்குள்ள போக வேண்டியது இருக்கு. இந்த உலகத்துல எவனாவது மூளைங்கிற உறுப்பு இருக்கிற செய்வானா? பைத்தியக்காரன் கூட இந்த மாதிரி வேலையை செய்ய மாட்டான். இருக்கிறதுல நிறைவு காணணும், சிறியதே அழகு. அதை விட்டுவிட்டு போட்டு தேவையில்லாம பறக்கிறது பறக்கிறது. ஏன் படிக்கிற பிள்ளைய படிக்கிற பள்ளிக்கூடம் கல்லூரியில் இப்படி கட்ட மாட்டேற? மருத்துவம் பார்க்குற மருத்துவமனை இவ்வளவு அழகா கட்ட மாட்டேங்கிற? ஏதோ சுக காட்டுற எங்களுக்கு வளர்ச்சி வளர்ச்சி பாரு அப்படின்னு. விண்ணூர்தி நிலையத்தை பார்த்தோன்னே ஏ அப்பா எங்கடா பறந்து போவான்? பல கோடிக்கணக்கான மக்கள் பசியோடு இருக்கும்போது பறந்து போ பறந்து போ, எங்கடா போறோம்? இப்ப ஒரே ஒரு முதலாளிகிட்ட கொடுத்துட்டா இண்டிகோன்னு. ஒரே ஒரு முதலாளி, ஒரு நாடு 25 விழுக்காடு தனியார் முதலாளிகளை சார்ந்திருக்கலாம், 75 விழுக்காடு அரசு கையில் இருக்கணும். இல்ல 30 அல்லது 70, ரொம்ப கொடுமை விட 50 50வது இருக்கணும்ல. ஒரே ஒரு முதலாளியை சார்ந்து நின்று அவன் 20 நாள் வண்டி இல்லை. இப்ப நான் எப்படி வந்தேன்? வண்டி இல்லை, ரத்து பண்ணி திடீர்னு நிறுத்திட்டேன். மதுரை வந்து மதுரையிலேருந்து இப்படி வந்து ஒரு அவசரத்துக்கு வளர்ச்சினா ஒரு இடத்துல போய் ஒருத்தரை சந்திக்கணும்னா உடனே போகக்கூடிய வாய்ப்பு எங்க இருக்கு? எங்க இருக்கு? போய் டெல்லியில மாட்டிக்கிட்டவன், அங்க வெளி மாநிலத்தை மாட்டிக்கிட்டவன் பயணம் செய்ய முடியாம தவிக்கிறான். ஏன்னா ஒரே ஒரு முதலாளி, அவன் நினைக்கிறதான் கட்டணும். தம்பி மதுரைக்கு நான் வரேன், சிங்கப்பூருக்கு 30,000, மதுரைக்கு நான் வரேன் 24,000, போக 24,000, 6.5 லட்சம். 2 பேர் வந்தா 1 லட்சம். ஒரு ஒரு எவ்வளவு உழைப்பாளி இருந்தா எவ்வளவு இருந்தாலும் ஒரு மாச வருவாயே 1 லட்சம் தான். அப்ப அவசரத்துக்கு எப்படி பயணிக்கிறது? இது எங்கிட்டு நீ வளர்ச்சின்னு கட்டமைக்கிற? ஒரு முதலாளியினுடைய வளர்ச்சி அவன் என்ன நீ சொல்லிட்டா எதுக்கு இந்த பிரச்சனை வருது? விண்ணூர்தி ஓட்டுநர்கள் 8 மணி நேரம் தான் பணி செய்யணுங்கிற. அதுல அவனுக்கு என்ன அதை ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா 8 மணி நேரம்னா இவனுக்கு ஓய்வு கொடுத்துட்டு அடுத்து ஓட்டுறதுக்கு வேற ஒரு விமான ஓட்டியை கொண்டு வரணும், ஒரு பைலட்டை கொண்டு வரணும், அவனுக்கு தனியா சம்பளம் கொடுக்கணும். அப்ப எப்படி இருக்கு? அதனால அவன் ஒத்துக்க மாட்டான். ஒரு 500 கிலோமீட்டருக்கு 7,000 ரூபா ஒரு தொகைன்னு வை, ஆட்டோவுக்கு மீட்டர் கட்டணம் போடுற, பேருந்துக்கு கட்டணம் நிர்ணயிக்கிற, அப்படி நீ வைக்கணும்னு அவன் ஒத்துக்க மாட்டான். ஏன்னா தனியார்ட்ட கொடுத்துட்ட, மொத்தமா ஒருத்தனை சார்ந்து நிற்கிற. அப்ப தனி ஒரு முதலாளியின் வளர்ச்சியை நாட்டின் வளர்ச்சியை நீ கட்டமைக்கிற. எத்தனை கோடி மக்கள் தவிக்கிறான். இப்ப பாருங்க எவ்வளவு நினைச்சேன்னு. இப்ப நீங்க இப்போ சென்னைக்கு போக முடியுமா? நீங்க போக முடியாது, வண்டி இல்லை.
இங்க இல்ல, இந்தியா முழுமைக்கு தான் நிலைமை. இப்ப நீங்க டெல்லிக்கு போகணும், எப்படி போவீங்க? உங்களுக்கு என்ன, நீங்க தனியா விண்ணூர்தி வச்சிருக்கீங்க, ஏறி வந்து சார் சார்ட்டர்டு பிளைட்டுன்னு. எங்களுக்கு இவங்க மாதிரி ஒரு கொடுமைக்காரங்களை நீ எங்க போய் பேசுவீங்க? நீங்க
ஆனா இப்ப
முதல்வர் தொகுதி கொளத்தூர்ல 1 லட்சம் வாக்குகளுக்கு மேல நீக்கப்பட்டிருக்கு. கடந்த 4 மாதங்களுக்கு முன்பே வந்து மத்திய இணையமைச்சர் அனுராக் தாக்கூர் வந்து இந்த தொகுதியில வந்து 19,000 வாக்குகள் போடப்பட்டிருக்கு சந்தேகத்திற்கு புறம்பாக. அது மட்டும் இல்லாம 9,000 கள்ள வாக்குகள் பதிவாயிருக்குன்னு பாராளுமன்றத்திலேயே வந்து எடுத்துரைச்சிருக்காரு. இப்போ 1.5 லட்சம் 1 லட்சம் வாக்குகளுக்கு மேல அந்த தொகுதியில்
நீ அதை எதுக்கு சொல்றீங்க? எதுக்கு சொல்றீங்க? நீ பெரிய இவர் தானே, நீ பெரிய இவர் தானே, நீ இந்த மாதிரி கள்ள வாக்குல பதிவு செஞ்சு வெற்றி செல்லாதுன்னு அறிவிப்ப நீ.
இல்ல, அந்த வழக்கு
இவ்வளவு என்ன பண்ண? 4.5 ஆண்டு அடுத்து தேர்தல் வரும்போது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்த நீ? என்ன பண்ணிட்டு இருந்த நீ? என்ன பண்ணிட்டு இருந்த நீ? ஒரு தொகுதியில தான் கள்ள வாக்கு பதிவாயிருக்கா கொளத்தூர்ல? நாடங்களும் இல்ல, நீங்க வென்ற பீகார்ல கள்ள வாக்கு பதிவாகல. அப்ப நேர்மையான என்ன பண்ணணும்? அந்த ஒரு தொகுதியை மட்டும் போய் சொல்ற, நீ மத்த தொகுதியில அப்ப சரியா வாக்குப்பதிவு நடந்திருக்கா? அப்படித்தானே பொருள். அப்போ அப்படித்தானே பொருள் வருது. அங்க 9,000 வாக்கு கள்ள வாக்கு பதிவு பண்ணி வென்றிருக்காரு, அந்த வெற்றி செல்லாது. இப்ப அறிவிங்க, அப்ப நீ கண்டு உணர்ந்து அப்பவே அறிவிச்சிருக்கணும்ல. அப்ப கள்ள வாக்கு போட்டு வந்திருக்காரு அப்படிங்கறத வந்திருக்காரு அப்படின்னு தெரியுது. என்ன பண்ண சொல்ற அப்போ? அப்ப எதுக்கு சொல்ற? ஒரு நேர்மையாளன் தான் ஒரு தவறை சுட்டி காட்ட முடியும். நேர்மையே இல்லாத நீ எதுக்கு நீ தவறுன்னு சொல்ற? நீ
சார், 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி நேற்று உதயநிதி சொல்லியிருக்காரு.
ஆனா இப்ப பெண்கள்
200 தொகுதியை வாங்கிக்கிறோம்னு சொல்றாப்ல. வெற்றி பெறுவோம்னா எப்படி வெற்றி பெறுவோம்?